அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில துலாம் ராசி ஜனவரி 2026 மாற்றமா ஏமாற்றமா, ஒரு 3 விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலும். அது என்னென்ன விஷயங்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். மற்றபடி பாத்தீங்கன்னாக்க இந்த மாசம் நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய மாசம்தான். ஒரு சில விஷயங்கள்ல மட்டும் கவனமா இருந்தா சிறப்பான மாதம் தான். இது ஒரு பொது பலன் தான். இந்த பொது பலனை ஒரு கைடன்ஸ்க்காக எடுத்துங்க. துலாம் ராசிக்கு மூன்றாம் பாவகத்துல சூரியன் மாதத்தோட முதல் 14 நாள்ல, செவ்வாயும் மூணாம் இடத்துலதான் முதல் 15 நாளும், சுக்கிரன் ராசியாதிபதி மூணாம் பாவகத்துல முதல் 12 நாள் இருக்கும். அப்ப முதல் 12 நாள் சுக்கிரன் மூணாம் இடம் என்பது சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம். அந்த வகையில இந்த நேரத்துல உடல்நல விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. முதல் விஷயம் ஹெல்த் ரிலேட்டடா ஸ்கின் ப்ராப்ளம், வீசிங் ப்ராப்ளம், அதே போல மூட்டுக்கள் வலி, இதெல்லாம். பயணங்கள் போது தொலைதூரமா பயணங்கள் போகும்போது இம்பார்ட்டன்டான முக்கியமான பொருட்களை எடுத்துட்டு போகாம இருக்கிறது நல்லது. இரவு நேர பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. சில முயற்சிகள் எடுத்த உடனே உங்களுக்கு நடக்காத மாதிரி இருக்கும், ஆனா கடைசியில நடக்கும். இந்த மாதத்தோட பிற்பகுதியில அந்த முயற்சி சக்சஸ் ஆயிடும். அதனால முதல்ல நீங்க செய்யற முயற்சியில நீங்க ஃபெடப் ஆயிட்டு அப்படியே விட்டுட வேண்டாம். கண்டினியூவா தொடர்ந்துகிட்டே இருங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். வேலை தொழிலை பொறுத்தவரையிலும் சில பேருக்கு நல்ல ஒரு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும், அல்லது அதே இடத்திலேயே கூட ஊதிய உயர்வுக்கான செய்திகள் வரும், அல்லது பதவி உயர்வுக்கான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. முக்கியமா இந்த நேரத்துல துலாம் ராசிக்கு வேலையில ஒரு மாற்றம் வரும். நம்ம ஏற்கனவே போன மாதங்கள்ல கூட சொல்லியிருந்தேன். சில பேர் வேலையை விட்டுட்டு இருப்பீங்க, சில பேர் வேலை போயிடுச்சு, வேலை அவங்களே அமுச்சிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை உறுதியா கிடைக்கும். தைரியமா நீங்க வேலை தேடுங்க. ஏன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சூரியன் லாபஸ்தானாதிபதி மூணாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பாவகத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று இருக்கிறாரு. இந்த குரு வக்ரம் பெற்று இருக்கிறது துலாம் ராசிக்கு நல்லதுதான். இந்த குருவும் சூரியனும் சமசப்தமா பார்க்கும்போது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும், சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கூட கிடைக்கும். இந்த சக பணியாளர்கள் ஆப்போசிட் ஜெண்டரா இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு நிறையவே ஹெல்ப் பண்ணுவாங்க, அல்லது ஏதோ ஒரு வகையில உங்க வேலையை கூட அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. உங்களுக்கு பாசிட்டிவாவே இருக்கும். அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அதே போல வேலை போயிடுச்சு, வேலை இல்லைன்றவங்களுக்கும் இந்த நேரத்துல நீங்க புதிய வாய்ப்புகளை தேடக்கூடிய காலகட்டம். அப்ப அந்த மாற்றம் ஏமாற்றத்தை கொடுத்துருமா அப்படின்னு பயப்பட வேண்டியதில்லை. மாற்றம் முன்னேற்றத்தை தான் கொடுக்கும், ஏமாற்றத்தை கொடுக்காது. ஆரம்பத்துல உங்களுக்கு ஆனா கஷ்டமா இருக்கும். இந்த முதல் 12 நாள் நான் சொன்ன மாதிரி ஜனவரி 12 வரலும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் கொஞ்சம் தடையா இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க வேலை போய் தேடி போறீங்க, அந்த இடத்துல வந்து அப்புறம் சொல்றேன்னு சொல்றாங்கன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் ஃபெடப் ஆவீங்க. பட் அந்த ஃபெடப் ஆகாம கண்டினியூவா முயற்சி செய்யுங்க. ஒரே வாய்ப்பு, ஒரே இடத்துல மட்டும் கல்லு போடாம 10 இடத்துல கல்லு போடுங்க பாருங்க, ஏதாவது ஒரு இடத்துல கிளிக் ஆயிடும். வேலை விஷயமா சொல்றேன் நானு. ஆரம்பத்துல நான் சொல்ற வேலை எல்லாமே பிரைவேட் வேலையை சொல்றேன். சில பேருக்கு வீட்டுல இருந்து சின்ன சின்ன பிசினஸ் பண்ணலாம், ஆன்லைன் மூலம் பிசினஸ் பண்ணலாம். ஒரு கம்ப்யூட்டரும் ஒரு வைஃபை கனெக்ஷனும் வச்சுன்னு இருந்தீங்கன்னாவே நிறைய பிசினஸ் பண்ணி நிறைய சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு நிறைய கொட்டி கிடக்கு. அதை வந்து கொஞ்சம் ஸ்டடி பண்ணி நீங்க அந்த மாதிரி ஓன் பிசினஸ் இறங்கக்கூடிய வாய்ப்பும் சில பேருக்கு ஏற்படும். அதற்கான முயற்சிகளை செய்வீங்க. அதுக்காக கொஞ்சம் ஹையர் பர்ச்சேஸ், ஒரு கம்ப்யூட்டர் வாங்குறது, மொபைல் நல்ல மொபைலா வாங்குறது, மீடியா சார்ந்த துறையில் கூட நீங்க சாதிக்கலாம். அல்லது ஒரு சின்ன பிசினஸ், ஏதோ ஒரு பிசினஸ், ஒரு பொருளை ஒரு நிப்பட்டு முறுக்கு இது மாதிரி தயாரிச்சு விற்கிறீங்கன்னா கூட, அல்லது உணவு ஒரு சின்ன மெஸ் வச்சுட்டு இருக்கிறீங்கன்னா கூட, அதை டெக்னாலஜி பயன்படுத்தி ஆன்லைன்ல ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நீங்க செல் பண்ணும்போது உங்களுக்கு வருமானம் கூடுதலாக கிடைக்கும். ஜென்ரலா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அந்த மாதிரி முயற்சிகள் எல்லாம் செய்யக்கூடிய மாதம். அதுதான் இவ்வளவு டீட்டெயிலா சொல்றேன். உங்க தொழில சில மாற்றத்தை நீங்க செய்வீங்க. சின்ன தொழில் செய்யறவங்க கூட சொல்றேன். அதே போல பெரிய பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, குரோர் கணக்குல நான் டர்ன் ஓவர் பண்றேன், பெரிய கம்பெனி வச்சிருக்கிறேன் அப்படின்றவங்க கூட தொழில்ல மார்க்கெட் எக்ஸ்பான்ஷன் வந்து நிறையவே உங்களுக்கு ஏற்படும். இந்த நேரத்துல ஸ்ட்ராட்டஜியை மாத்தி நீங்க தொழிலா வேற லெவல்ல கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ ஆரம்பத்துல உங்களுக்கு வந்து பணம் கொஞ்சம் கையை கழிக்கிற மாதிரிதான் இருக்கும். கடனுடைய அழுத்தம் பெருசா இருக்காது, பயப்பட வேண்டியதில்லை. ஆனா பண வரவு கொஞ்சம் ஆவரேஜா இருக்கும் ஆரம்பத்துல. ஜனவரி 12ஆம் தேதிக்கு மேல இந்த சுக்கிரன் வந்து 4ஆம் பாவகத்துக்கு போய் திக் பலமாயிடுறாரு. சூரியனும் 14ஆம் தேதி ஜனவரி 14ஆம் தேதி 4ஆம் பாவகத்துக்கு வந்துடும். செவ்வாய் ஜனவரி 15ஆம் தேதி 4ஆம் பாவகத்துக்கு வந்துருது. அப்போ பாத்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை 4ஆம் இடத்துல செவ்வாய், சுக்கிரன், சூரியன் இருக்கிறதுனால மாதத்தோட பிற்பகுதியில வீடு மாற்றம் சில பேருக்கு ஏற்படும். சில பேருக்கு சொந்தமா சொத்து வாங்குறதோ அல்லது நல்ல கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய வாய்ப்போ சில பேருக்கு ஏற்படும். அதற்கான முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உகந்த காலகட்டம். அதற்கு முயற்சி செய்யலாம். நீங்க பொருளாதார ரீதியாக முதல் பகுதியில கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள், பிற்பகுதியில உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் நல்ல இன்கம் வரும் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு. ஜனவரி 14ஆம் தேதிக்கு பிறகு புதிய வாய்ப்பு கிடைச்சி அல்லது ஒரு ஊதிய உயர்வோ அல்லது பதவி உயர்வோ கிடைச்சி வேலையில ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருப்பீங்க. எதிரிகள், எதிர்ப்புகள் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். மேலதிகாரிகளுடைய டென்ஷன் இருந்திருக்கும் கடந்த காலங்கள்ல, சக பணியாளர்களுடைய டென்ஷன் இருக்கும். இதெல்லாமே இந்த ஜனவரியில மாறப்போகுது. உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க. அதனால இருக்கிற இடத்துலயே கூட சில பேருக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சில பேர் வேலையை விட்டுட்டு வந்திருப்பீங்க. அந்த பழைய இடத்துலயே கூட ஏற்கனவே ஒர்க் பண்ண கம்பெனியை கூட உங்களை திரும்பவும் கூப்பிடறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு உண்டு. இதெல்லாம் வந்து பொது பலன். மேக்சிமம் தொழில்ல பிற்பகுதியிலிருந்து நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க நல்லாவே புரிஞ்சுக்கலாம். சொந்த தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பும் சில பேருக்கு ஏற்படும்ன்றதும் இந்த காலகட்டத்துல வாய்ப்புகள் இருக்கு. அதே போல உடல்நல விஷயத்துல கவனமா இருக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, வண்டி வாகனங்கள்ல இரவு நேரங்கள்ல போகும்போது பெரிய இம்பார்ட்டன்டான திங்ஸ் எடுத்துட்டு போகக்கூடாது, ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னாக்க குடும்ப உறவுகள். உங்களுக்கு இந்த 4ஆம் பாவகத்துல சூரியன் செவ்வாய் எல்லாம் போகும்போது உங்களுக்கு குடும்ப உறவுகள் கொஞ்சம் வந்து இன்டர்ஃபியர் பண்ணுவாங்க. அதாவது வாழ்க்கை துணைவரின் உறவுகள் அல்லது உங்களுடைய தாய் வழி உறவுகள், அவங்களுடைய இன்டர்ஃபிரேஷன் இருக்கும். அல்லது வாழ்க்கை துணைவருக்கோ அல்லது வாழ்க்கை துணைவரின் தாயார் அல்லது உங்க தாயாருக்கு உடல்நல தொந்தரவு பாதிப்பு ஏற்பட்டு நீங்கும். அந்த உறவுகளுடைய உடல்நல விஷயத்திலையும் கவனம் செலுத்திங்க. வாக்குவாதம் யாருக்கிட்டையும் செய்யாம இருக்கிறது நல்லது. அதே போல வாழ்க்கை துணைவர்கிட்ட நிறைய நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா எதுவுமே கிடைக்காது. அதாவது செவ்வாயை பொறுத்தவரை 4ஆம் இடத்துல இருக்கும்போது மாதத்தோட பிற்பகுதியில வாழ்க்கை துணைவர்கிட்ட நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க. அதுல எதுவுமே ஏமாற்றங்களை தான் சந்திக்கிற மாதிரி கொஞ்சம் இருக்கும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் மட்டும் இல்லாம வச்சுக்கிட்டீங்கன்னாக்க ஏமாற்றம் இல்லை. அதெல்லாம் நீங்க இந்த விஷயத்திலையும் கவனமா இருந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவு நிலை எப்படி இருக்கும்னாக்க பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனாலும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து போகும். மாதத்தோட பிற்பகுதியில நீங்க சொல்ற விஷயத்த அவங்க ஏத்துக்க மாட்டாங்க, அவங்க சொல்ற விஷயத்த நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. அந்த கான்ட்ரவர்சியல் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வாழ்க்கை துணைவருடைய சப்போர்ட், ஆதாயம் எல்லாமே இருந்தாலும் வாழ்க்கை துணைவருக்கு ஒரு மனஸ்தாபம் உங்கள் மேல வந்து போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. மேலும் நண்பர்கள், காதல்ல இருக்கக்கூடியவர்கள், எதிர்பாலினர் காதல் அல்ல எதிர்பாலினர் நட்பில் இருக்கக்கூடிய விஷயம்லாம் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா கூட அது சிறப்பாகவே இருக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை காதல்ல இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்றேன் நானு. முதல்ல பாத்தீங்கன்னாக்க இந்த 4ஆம் பாவகத்தில் சூரியன் வருது அப்படின்னாவே உறவு சிக்கல் வந்து அந்த சிக்கலுக்கு ஒரு முடிவும் காண்பீங்க. அப்போ ஒரு சிக்கல் வந்தாலையும் அதுல இருந்து ஒரு தெளிவும் உங்க வாழ்க்கையில கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதே போல சுக்கிரன் இருக்கிறது நல்லதுதான். உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள்லாம் அப்போ சக்சஸ் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்க மாதத்தோட முதல் பகுதியில இன்டர்வியூ அட்டன் பண்றீங்க, கிடைக்கலன்னு உக்காந்துட்டீங்கன்னாக்க உங்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியில அது கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அதுதான் தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. ஒன்னே ஒண்ணு முயற்சி செஞ்சுட்டு உட்காராம ஒரு 10 முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒண்ணு கிளிக் ஆகும். வேலை இல்லாதவர்களுக்கு சொல்றேன். அடுத்தது சனி, 6ஆம் இடத்துல சனி இருக்கு. இந்த சனி 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதுதான். அதாவது நோய் வந்தாலும் அதுக்குரிய மருத்துவம் கிடைக்கும். கடன் வாங்கினாலையும் அது ஒரு உருப்படியான கடனா தான் வாங்க போறீங்க. வீட்டு கடன் அல்லது வாகன கடன், இந்த மாதிரியான கடன்கள் கொஞ்சம் இருக்கும். அதை வெற்றிகரமாகவும் சமாளிப்பீங்க. கடனுடைய அழுத்தம் இல்லாமல் இருக்கும். வேலை இல்லாதவர்களுக்கும் வேலை கிடைக்கும். இந்த சனி வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் 21ஆம் தேதியில இருந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்துல மாற போறாரு. அப்போ பிள்ளைகள் வகையில மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. பிள்ளைகளின் உடல்நல விஷயத்துல கவனம் செலுத்திங்க. அல்லது பிள்ளைகளுக்கு செலவு பண்ற மாதிரி இருக்கும், எக்ஸ்பென்சஸ் ஆகும். மாதத்தோட இறுதியில 21ஆம் தேதிக்கு மேல பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஆகும். சுபகாரியத்தின் விஷயமா கூட எக்ஸ்பென்சஸ் ஆகும். பிள்ளைங்களுக்கு சுபகாரியம் செட் ஆகிறது, பிள்ளைகளுக்கு நல்ல கோர்ஸ் கிடைக்கிறது அல்லது ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரியான எக்ஸ்பென்சஸ் எல்லாம் மாதத்தோட இறுதியில இருக்கு. ராகு பகவானை பொறுத்தவரையிலும் 5ஆம் இடத்துலையும் 11ஆம் பாவகத்துல கேது இருக்கு.
ஐந்தாம் பாவகத்துல ராகு இருக்கிறது நன்மைதான். அதாவது காதல்ல வெற்றி ஏற்படும். சில பேருக்கு புதிய காதல் ஏற்படும். சில பேருக்கு காதல்ல இருக்கக்கூடிய மனக்கசப்புக்கள் இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கும். ஏன்னா ராகு சுயசாரம் வாங்கியிருக்கிறாரு. பெருசா யோசிப்பீங்க, பிரம்மாண்டமா யோசிப்பீங்க. 20,000 30,000 சம்பாரிச்சுட்டு இருந்தவங்க கூட அட்லீஸ்ட் ஒரு 50,000க்கு மேலேயாவது சம்பாதிக்கணும்னு நினைக்க போற காலகட்டம் இது. புத்தி வந்து ஷார்ப்பா இருக்கும். அதே மாதிரி டெக்னிக்கலாவும் இருக்கும். ஒரு ராஜதந்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு குரொக்கடைல் மைண்ட், அந்த மாதிரியும் இந்த காலகட்டத்துல வேலை செய்யும். அதனால கொஞ்சம் டெக்னிக்கலா வேலை பார்த்து நீங்க இந்த காலகட்டத்துல ஜெயிக்க போறது உறுதி. ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்லதுதான். புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. உங்க சுய ஜாதகத்துல புத்திரபாக்கியத்துக்கான அந்த பிராப்தம் இருந்தால் இந்த காலகட்டத்துல கிடைக்கும். 11ஆம் பாவகத்துல கேது பகவான். இந்த கேது பூரம் நட்சத்திர சாரத்துல இருக்கு. இந்த பூரம் நட்சத்திரம் என்பது சுக்கிரனோட நட்சத்திர சாரம். அப்ப மாதத்தோட முதல் பகுதியில லாபங்கள் குறைவாக இருக்கும். அல்லது நீங்க யார்ட்டையாவது பணம் கொடுத்துட்டு அதை வாங்கலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்கனாலையும் மாதத்தோட முதல் 12 நாள்ல உங்களால முடியாது. அதன் பிறகு வாய்ப்பு இருக்கு. அதே போல முதல் 12 நாள் வந்து பாத்தீங்கன்னாக்க லாபமற்ற விஷயத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இந்த முதல் 12 நாள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுங்க. வீடு மாற்றம், இடமாற்றம், தொழிலை ஆரம்பிக்கிறது, பிரான்ச் சேஞ்ச் பண்றது, இதெல்லாம் வந்து இந்த மாசத்தை விட்டுட்டு தை மாசம் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா சரியா போயிடும். ஸோ கேது பகவான் 11ஆம் பாவகத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு முதல் 12 நாள் கொஞ்சம் சில நஷ்டங்களோ அல்லது வரக்கூடிய வருமானம் கொஞ்சம் தடைப்பட்டு வர்றதோ போன்றவையும் ஏற்படும். ஸோ மொத்தத்துல இந்த மாதம் மாற்றமா ஏமாற்றமானாக்க மாற்றம் தான். நிறைய மாற்றம் வந்து உங்களுக்கு மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய ஜாதகத்தின்படி, சுய ஜாதகத்தின்படி நடக்கக்கூடிய தசாபுக்தியோட பலனும் முக்கியம். அதுதான் 90%. அது சரியா இருந்தாக மிகப்பெரிய ஏற்றத்தை அடைவீங்க. அதிர்ஷ்டகரமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஜனவரி மாதத்தை பொற்காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம ஜாதகப்படி 90% தசாபுக்தி சரியில்லை, இந்த 10% பரவாயில்ல அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு கிராஜுவலா இருக்கும். பெருசா பாதிக்கப்பட மாட்டீங்க, பெருசா ஏறவும் மாட்டீங்க. ஒரு ஆவரேஜா லைஃப் போயிட்டு இருக்கும், பிரச்சனை இல்லாம இருக்கும். இது வந்து ஒரு பொது பலன் தான். இந்த மாதத்தை பொறுத்தவரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும் மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து. அதே போல உடல்நல தொந்தரவு போன்றவை மாதத்தோட முதல் பகுதியில் இருக்கும். அதனால உடல்நல விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வழிபட வேண்டிய தெய்வம் எதுன்னாக்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. குறிப்பா சனிக்கிழமையில நீங்க வெண்ணக்காப்பு சாத்தி நீங்க ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. தடைப்பட்ட காரியம் சக்சஸ் ஆகும். இல்லைன்னா வெத்தலை மாலை சாத்தி கூட நீங்க வழிபாடு செய்யுங்க, வேண்டிங்க. நான் திருப்பி வெத்தலை மாலை சாத்துறேன்னு சொல்லி வேண்டிங்க. கண்டிப்பா வந்து அந்த காரியம் சக்சஸ் ஆகும். காரியம் சக்சஸ் ஆகணும்னே நீங்க வெத்தலை மாலை சாத்துங்க, வெற்றிகள் உண்டாகும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.